குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நமது பக்கத்து நாடான வங்கதேசத்தில் அந்நாட்டு விடுதலை போரில் பங்கேற்று இறந்தவர்கள் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு கடந்த பதினாறாம் தேதி மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இது வன்முறையாக மாறியதையடுத்து வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டன. சுதந்திர போராட்ட வீரர்கள் இடஒதுக்கீட்டில் படித்து வரும் மாணவர்கள் தாக்கப்பட்டனர். மாணவர்கள் போலீசார் மோதல் உள்பட பல்வேறு இடங்களில் நடந்த வன்முறை சம்பவங்களில் நூற்று தொன்னூற்றி ஏழு பேர் பலியாகினர். இதையடுத்து நாடு முழுவதும் தளர்வுகளுடன் கூடிய இரண்டு மணி நேர ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டது. இடஒதுக்கீட்டில் மாற்றம் செய்ய சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டதால் அங்கு மெல்ல மெல்ல இயல்பு நிலை திரும்புகிறது. வங்கதேச கலவரம் குறித்து சமீபத்தில் பேசிய மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, வங்கதேசத்தில் நடப்பது உள்நாட்டு பிரச்சனை. அங்கு ஆதரவின்றி சிரமப்படும் மக்கள் யாராக இருந்தாலும் மேற்கு வங்க கதவுகளை தட்டினால் நிச்சயம் அடைக்கலம் அளிப்போம். அங்கு வன்முறையால் பாதித்த மக்களுக்காக எங்கள் கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும் என்றார். அவரது பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வங்கதேச வெளியுறவு அமைச்சர் ஹசன் மஹ்மூத் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை வங்கதேச டிவி பத்திரிகைகள் வெளியிட்டுள்ளன. அதில், நாங்கள் மிகவும் நெருக்கமான உறவை பேணும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி எங்கள் உள்நாட்டு பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கருத்து மிகவும் உள்நோக்கம் கொண்டதாக உள்ளது. இரு நாடுகளுக்கிடையே குழப்பம் ஏற்படுத்தும் விதமாகவும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.